அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா வந்து இருக்குது. நவராத்திரி விழா வந்து நாளையிலேருந்து மீன்ஸ் டுவெண்ட்டி டூ செப்டம்பர்லேருந்து தேர்ட்டி செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. இந்த வருஷம் டுவெண்ட்டி நைன்த் இயர் கொண்டாடுறோம். நம்மளது டுவெண்ட்டி நைன் இயர்ஸாக கொண்டாடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவிழா வந் நவராத்திரி அலங்காரம் வந்து ஸ்ரீ பார்வதி அம்மன் அலங்காரம் இருபத்தி ரெண்டு திங்கக்கிழமை, ஸ்ரீ காமாட்சி அம்மன் அலங்காரம் செவ்வாய்க்கிழமை, ஸ்ரீ மீனாட்சி அம்மன் அலங்காரம் இருபத்தி நாலு புதன்கிழமை, ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அலங்காரம் இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, ஸ்ரீ தனலட்சுமி அலங்காரம் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, ஸ்ரீ கஜலட்சுமி அலங்காரம் இருபத்தி ஏழு சனிக்கிழமை, ஸ்ரீ சரஸ்வதி அலங்காரம் இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை, ஸ்ரீ துர்கை அலங்காரம் இருபத்தி ஒன்பது திங்கக்கிழமை, ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அலங்காரம் முப்பது செவ்வாய்க்கிழமை. இந்த இந்த பூஜையில வந்து அறுநூறு ரூபாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த பூஜையில கலந்து கலந்து இந்த பூஜையில கலந்து கொள்ளும் அறுநூறு ரூபாய் கட்டணும். பூஜையில நீங்க அறுநூறு ரூபாயில வந்து ஒரு வெள்ளி டாலர் கூட கொடுக்குவாங்க, அதை நீங்க வாங்கிடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா முப்பதாம் தேதி வந்து மகிஷாசுர மர்தினி அலங்காரம்னா மகிஷாசுர மர்தினி வந்து அம்மன் அம்மன் வந்து ரொம்ப கோபத்துல இருக்குவாங்க. அந்த அம்மன் வந்து சாந்த வெட்டுவாங்க. ஸோ முன்னாடி போயிட்டு மகிஷாசுர வந்து வத் பண்ணிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வருவாங்க. மகிஷாசுர் வத் பண்ணிட்டு வந்தோடனே அவங்க கோவம் சாந்து பண்ணிட்டு அம்மன் பால் குத் குத்து கொடுத்துட்டு அப்புறமா திருப்பியும் ஒரு தீவார்த்தனம் தீவார்த்தனம் திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம நியூ இன்ட்ரடியூஸ் இன்ட்ரடியூஸ் என்ன பண்றோம்னா, நீங்க வந்து online by GPay, PhonePe, Paytm நீங்க இதை வச்சு நீங்க கோயிலுக்கு நீங்க பே பண்ணலாம். எவ்ரி எல்லா மாசமும் வந்து எல்லா மாசமும் வந்து நம்ம ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னதானம் போடுவாங்க. அதுக்கும் நீங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம், கொடுக்கலாம். அதுக்கு கூட நீங்க ஆன்லைன் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நீங்க பண்ணலாம். ஸோ இங்க வரைக்கும் நம்ம திருவிழா இருக்குது. ஸோ நன்றி, வணக்கம். ஓம் சக்தி, ஓம் நம சிவாய.